Coalition of Willing உக்ரைனுக்கு உதவக்கூடிய ஒரு கான்டாக்ட் குரூப் மாதிரின்னு வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு முப்பத்தி ஒரு நாடுகளுக்கும் அதிகமாக இருக்காங்க. நேட்டோ அலைன்ஸில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள், அமெரிக்காவை தவிர்த்து ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் அடங்கிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இவங்களோட மீட்டிங் ஆனது பாரிஸில் வச்சு இன்னைக்கு நடந்திருக்கு. இப்படி நடந்ததுல முக்கியமான சில முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாமல் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயத்த இது வரைக்கும் யூகே சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து எங்களோட வீரர்களை உள்ள அனுப்புறதுக்கு தயார், நாங்கள் வந்து எங்களோட வீரர்களை உள்ள பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸாக உக்ரைனுக்குள்ள அனுப்புறதுக்கு தயார்னு அவங்க சொல்லிட்டு இருந்த ஒரு விஷயத்த பிரான்ஸும் இன்னும் சில நாடுகளும் சேர்ந்து முதல் முறையாக அதை பற்றி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த குரூப்பை பற்றின சில டீட்டெயில்ஸையும் இவங்க பண்ணியிருக்கக்கூடிய அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களாக Tamil Pokkisham T P Trendings. Coalition of Willing எப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உக்ரைன் வார் ஆரம்பிச்சதுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து உக்ரைனுக்கு உதவிகள் பண்ணுறதுக்காக நிறைய குரூப்ஸ் ஆனது உருவாக்கப்பட்டுச்சு. இதில் முதல்ல உள்ள வந்து என்னன்னு பார்த்தோன்னா நேட்டோ அலையன்ஸ் தான். நேட்டோ அலையன்ஸ் உள்ள வந்ததும் உக்ரைனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி ஓகே, இந்த பிரச்சனையில எப்படியா இருந்தாலும் நம்மளை உள்ள கொண்டு போயிடுவாங்க, நேட்டோ உள்ள வந்துருச்சுன்னா ரஷ்யாவை இந்த இடத்துல நேட்டோவால் சமாளிக்க முடியும், ரஷ்யா இந்த இடத்துல பின்வாங்கிடுவாங்கன்றது அவங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலான விஷயமா இருந்தது.
НАТО дасть Україні безпеку. Україна зробить НАТО сильніше.
ஆனால் அவங்க எந்த அளவுக்கு அதை பாசிட்டிவாக நினைச்சாங்களோ அந்த அளவுக்கு நேட்டோவில் இருக்கக்கூடிய நாடுகள் அந்த நேட்டோ அடையாளத்தை அதில் யூஸ் பண்ண விரும்பல. ஏன்னா நேட்டோவோட ஆர்டிகல் ஃபைவ்னு படி பார்த்தோன்னா ஏதாச்சும் ஒரு நாட்டு மேலே மற்ற ஒரு நாடு நேட்டோ அல்லாத நாடு போர் தொடுத்துட்டாங்கன்னா அத்தனை பேரும் உள்ளே போய் அடிக்கணுன்றதான் அவங்களோட ஒரு முக்கியமான சட்டம். ஸோ ரஷ்யா இந்த இடத்துல உக்ரைனை சீண்டுறப்போ உக்ரைனுக்கு ஏதாச்சும் நாடு முக்கியமான உதவி பண்ணுச்சுன்னா அதை ரஷ்யா அடிப்பாங்கன்றது உக்ரைனோட ஒரு கணக்காச்சு. ஆனால் அந்த விஷயத்தில் பைடன் அட்மினிஸ்ட்ரேஷனும் சரி, யூரோப்பில் இருக்கக்கூடிய நேட்டோ அலையன்ஸ் மெம்பர்ஸும் சரி ரொம்பவே அந்த இடத்துல தெளிவாக இருந்தாங்க. அவங்க என்ன ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, நேட்டோவோட பேரை நம்ம யூஸ் பண்ணுறப்ப தான் இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கு. நேட்டோ உள்ள வராங்க, நேட்டோவோட வெப்பன்ஸ் உள்ள வருது, நேட்டோட ராணுவ வீரர்கள் உள்ள வராங்க, நேட்டோவோட முக்கியமான மிசைல் டிஃபென்ஸ் சிஸ்டம் உள்ள வருதுன்னு ரஷ்யா ஒரு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ உக்ரைன் டிஃபென்ஸ் கான்டாக்ட் குரூப்னு ஒன்று கிரியேட் பண்றாங்க. இதை வந்து உக்ரைன் கான்டாக்ட் குரூப்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு குரூப்ல பார்த்தோன்னா ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகள் இருக்காங்க. இதுல பாகிஸ்தான், ஆஸ்திரேலியாலாம் கூட ஒரு மெம்பராக இருக்காங்க. இதை நான் ஏன் இப்போ மென்ஷன் பண்றேன்னா, இதுல நேட்டோ அலையன்ஸ்ன்றது ஒரு ஃபார்முலா அலையன்ஸ் கிடையாது. அதே மாதிரி யூரோப்பியன் கவுன்சில்ன்றதோ இல்லை ம உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எந்த நாடுகளும் அஃபிஷியலாக அவங்களோட அப்ரூவல்ன்றது கொடுக்காம இந்த உக்ரைனுக்கு உதவுறதுக்காகவே கிரியேட் பண்ணப்பட்ட ஒரு கான்டாக்ட் குரூப். இதுல இருந்த சில பிரச்சனைகள் என்ன, இதுல இருக்கக்கூடிய சில அட்வான்டேஜ் என்னன்னா, இதுல இருக்கக்கூடிய நாடுகளால மிலிட்டரி சம்பந்தப்பட்ட உதவிகளை கொடுக்க முடியுமே தவிர அதிகப்படியா டைரக்டா அவங்க வெப்பன்ஸை கொடுக்கணும், டைரக்டா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேல காசை கொடுக்கணும்னா இவங்களால உதவிகளை பண்ண முடியாது. மற்ற நாடுகள்ல இருந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர இண்டிவிஜுவலா இவங்களால எதுவும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு ஒரு உண்மை புரிஞ்சுது. இதை வந்து என்னைக்கா இருந்தாலும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷன்லாம் வந்துச்சுன்னா நம்மளோட தலையில மொத்தமா கட்டிடுவாங்க. அப்படி கட்டிட்டோம்னா அமெரிக்காவுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் போயிடும். அப்படி இருக்கப்போ நமக்கான சேஃப்டியை நம்மளே பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அன்அஃபிஷியலான குரூப்பை கிரியேட் பண்றாங்க. ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்னு சொல்லக்கூடியது ஒரு அன்அஃபிஷியலான குரூப். நேட்டோ மாதிரியோ இல்லை இந்த உக்ரைன் காண்ட குரூப் மாதிரியோ இது ஒரு அஃபிஷியலான குரூப் கிடையாது, ஒரு அலையன்ஸும் கிடையாது. சரி, ஓகே இருக்கே, இது அஃபிஷியலான குரூப் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ இவங்களால என்னெல்லாம் பண்ண முடியும்? இவங்க இது வரைக்கும் உக்ரைனுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, இது ஃபார்ம் பண்ணப்பட்டதே சில மாசங்களுக்கு முன்னாடி தான், இந்த வருஷத்தோட தொடக்கத்தில். அப்படி ஃபார்ம் பண்ணப்போ இவங்க சொன்ன ஒரு முக்கியமான, யூகேவோட தலைமையில தான் இது ஃபார்ம் ஆச்சு. இவங்க சொன்ன ஒரு மேஜரான உண்மை என்னன்னா, அமெரிக்கா கூடிய சீக்கிரத்தில் யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகளை, ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளை உக்ரைன் வார்ல தன்னிச்சையா தனித்து விட போகுது. அப்படி இருக்கப்போ இது யூரோப்போட சேஃப்டி பிரச்சனை. இன்னைக்கு வந்து உக்ரைனுக்கு பிரச்சனை வருதுன்னா இது ஐரோப்பிய கண்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. நம்ம தான் இதுல கொஞ்சம் உஷாரா இருந்து உக்ரைனை பாதுகாக்கணும்னு இந்த ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணாங்க. இப்படி ஃபார்ம் பண்ணவங்களோட ஒரு முக்கியமான ரூல் என்னன்னா, இதுக்கு நேட்டோவோட அப்ரூவல்ன்ற தேவையில்லை. ஏன்னா ஐரோப்பிய ஒன்றியத்திலே நிறைய நாடுகள் நேட்டோ நாடுகள், இந்த குரூப்ல இருக்கக்கூடிய முக்காவாசி நாடுகளும் நேட்டோ சார்ந்த நாடுகள். அப்படி இருக்கப்போ நேட்டோவோட அப்ரூவல் இல்லாம நம்ம ஒருத்தருக்குள்ள உதவிகளை பண்ணிக்கணும். அப்படி நம்ம ஒருத்தரை மாத்தி ஒருத்தர் உதவி பண்றப்போ அது உக்ரைனுக்கு எந்த விதத்திலையும் பாதகமா முடியாத மாதிரி இந்த வீட்டோ பவர் எதுவும் இல்லாம, இல்ல வேற யாராச்சும் ஒரு மெம்பர் வந்து உதவி கொடுக்கணும்னா அதை இன்னொரு மெம்பர் அப்ரூவ் பண்ணணும், இந்த மாதிரி எந்த ஒரு ஃபார்மல் மெக்கானிசமும் இல்லாம இதை கிரியேட் பண்ணி முடிச்சிடுறாங்க. இப்படி கிரியேட் பண்ண இந்த குரூப் ஆனது பிப்ரவரி மாசத்துல இருந்து இப்போ வரைக்கும் உக்ரைனுக்கு ஏறத்தாழ அஞ்சு பில்லியனுக்கும் அதிகமான ஆயுத உதவிகளை மட்டுமே பண்ணியிருக்கு. பீரங்கிகளுக்கு தேவையான குண்டுகள், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமுக்கு தேவையான மிசைல்ஸ், குறிப்பாக சொல்லணும்னா ஜெர்மனியோட ஐஆர்ஐஎஸ்டி, எஸ்ஏஎம்பிடி வேரியன்ட்ல இருக்கக்கூடிய ஏவுகணைகள், யூகேவோட இந்த ஸ்டாம் ஷேடோ, இந்த மாதிரி ஏவுகணைகளை அதிகப்படியான உதவியை அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்க கூடி இருக்கக்கூடிய இந்த மீட்டிங் உக்ரைனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மாரல் பூஸ்டர் கொடுக்கும், இல்லை எந்த அளவுக்கு இந்த கேம்ல ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் எடுத்து வருவீங்கன்னு கேட்டீங்கன்னா, இதுல உக்ரைனுக்கு சில நன்மைகள் இருக்கு. ஆனால் அதை விட அதிகமாக அவங்களுக்கான பிரச்சனைன்றதும் இருக்கு. ஏன்னா இப்போ இந்த மீட்டிங் நடந்ததுக்கப்புறம் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்ல பிரான்ஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்பா இந்த மாதிரி வந்து உக்ரைன் போர் நிற்கிற மாதிரி தெரியல, புதினை வந்து யாராலையுமே இந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ண முடியல, அலாஸ்காவில் வச்சு ஒரு மீட்டிங்கை பண்றாங்க, ஃபோன் காலில் ஈடுபட்டதா சொல்றாங்க, இதெல்லாம் எந்த மாதிரி செய்திகள் வெளியில வந்தாலும் இந்த பிரச்சனை எதுவுமே நிற்கிற மாதிரி தெரியல. ஸோ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, அஃபிஷியலி பிரான்ஸோட அதிகாரப்பூர்வ தகவலின்படி தேவைப்பட்டா ராணுவ வீரர்களை உள்ள அனுப்புறதுக்கும் குறிப்பிட்ட செட் ஆஃப் வீரர்களை உள்ள அனுப்பி அந்த இடத்துல அமைதியை மெயின்டைன் பண்றதுக்கு உதவ தயார். இந்த இடத்துல இவங்க பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ்ன்றதை மென்ஷன் பண்ணல, இல்ல டைரக்டா சோல்ஜர்ஸ் அனுப்பி உக்ரைன் சார்பா சண்டை போட வைக்க போறதையும் மென்ஷன் பண்ணல. இதுல எப்படி சொல்றது, ரொம்ப தெளிவா ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டாங்கன்னா, தேவைப்பட்டா நாங்க உள்ள அனுப்புறோம், அதாவது அமைதி ஏற்பட்டு அந்த அமைதியை காப்பாத்துறதுக்காக உக்ரைன் சார்பா அனுப்பப்பட்டாலும் சரி, இல்ல ரஷ்யா வந்து எப்படி சொல்றது, எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட வீரர்களை உள்ள அனுப்புவாங்க, அத்தனை பேரும் சேர்ந்து இது வந்து பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ், அந்த அமைதிப்படை கேட்டகரிக்கு கீழே வராது, அதை மானிட்டர் பண்ற மாதிரி ரெட் கிராஸ் யூஎனோட ஃபோர்ஸஸ் கீழே இந்த ஒரு குரூப் ஆஃப் சோல்ஜர்ஸ்ன்றவங்க வருவாங்க, அந்த மாதிரி அனுப்புறதுக்கு தயார்ன்ற மாதிரி ஒரு சூசகமா ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஆனா இது இப்போ எப்படி வெளியில ஒரு பேசு பொருளா மாறி இருக்குன்னா, நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பர் எந்த நாட்டுக்கு எந்த ராணுவ உதவி வேணால் பண்ணலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட சில முக்கியமான டெசிஷன்ஸை எடுக்கிறப்போ நீங்கள் வந்து உங்களோட நாட்டோட ராணுவ வீரர்களை உள்ள அனுப்ப போறீங்கிறது ஒரு சின்ன ஸ்டேட்மெண்ட் கிடையாது. இல்லை ஒரு சின்ன நியூஸோ இதுக்கு பின்னாடி வந்து வேற எதுவும் இல்லை, இது வந்து ஒரு நார்மலான வாக்கியமாக முடியறதுக்கு அந்த இடத்துல இதுக்கான வேலையே கிடையாது. ஸோ இது எப்படி ஒரு பவர்ஃபுல்லான வேர்டாக இப்போ மாறி இருக்குன்னா, ஐரோப்பா அஃபிஷியலாக ரஷ்யாவுக்கான போரில், ரஷ்யாவுக்கு எதிரான அந்த ஒரு போரில் குதிக்க போகிறாங்க. உக்ரைனுக்கு வீரர்களை அனுப்புறது மூலயமா இந்த இடத்துல டைரக்டா மூன்றாவது ஒரு உலக போரை கிரியேட் பண்ண போறாங்கன்ற மாதிரி செய்திகள் வெளியில வந்துட்டு இருக்கு. இதை பத்தி இன்னும் அபிஷியல் ரிஜெக்ஷனோ இல்லை அதுக்கான கிளாரிபிகேஷன்றதோ பிரான்ஸ் கிட்ட இருந்து கொடுக்கப்படல. இதுல நாட்டோவுக்கு ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இவங்க உதவிகள் பண்றதுல நாட்டோவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, இல்லை நாட்டோட அந்த அலையன்ஸ்குள்ளேயும் எந்த ஒரு பிளவுகளையும் ஏற்படுத்தாது. ஏன்னா இது வந்து ஒரு அன்அபிஷியலான குரூப். ஆனா இவங்க குறிப்பிட்ட சில ஆயுதங்களை வழங்குறதும் அதிகப்படியான எண்ணிக்கையில் அதை வழங்குறதும் இதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்த கான்சிக்வன்ஸை ஃபேஸ் பண்றதுக்கும் நாட்டோ முக்கியமாக அமெரிக்காவோட அப்ரூவல்ன்றது தேவை. இன்னும் தெளிவாக சொல்றாங்க, ஒரு பத்து ஏவுகணைகளை கொடுக்குறீங்கன்னு வைங்க உங்களோட நாட்டில இருந்து, அதனால பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் நாட்டோட அலையன்ஸ்க்கு கீழே வந்துட்டீங்க, இல்லை நாட்டோட அந்த நியூக்ளியர் அம்பர்லாக்கு கீழே வந்துட்டீங்கன்னா உங்களால் எடுத்தவங்க கவுத்தோன்னு இதெல்லாம் செய்ய முடியாது. ப்ராப்பராக நாட்டோ கிட்ட பெர்மிஷன் வாங்கணும். ப்ராப்பராக நாட்டோ நாடுகள் கூட, அதாவது முக்கியமாக அமெரிக்கா கூட ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு தான் இந்த உக்ரைன் சம்மந்தப்பட்ட உதவிகளை உங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் இந்த இத்தனை தலைவர்கள் பேசினப்போ இல்லை இவங்க இந்த சம்மந்தப்பட்ட செய்திகளை கேட்குறப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, இவங்க யாருமே இந்த வெப்பன்ஸை நாங்கள் கொடுக்க போகிறோம், கொலிஷன் ஆஃப் வில்லிங்ல இந்த கேட்டகரியில வெப்பன்ஸை நாங்கள் கொடுக்க போறோன்றதை ஒருத்தர் கூட சொல்லியிருக்க மாட்டாங்க. யூகேவோட பிஎம்மும் சரி, பிரான்ஸ், இத்தாலி, இவங்க எல்லாருமே சரி, எல்லாரும் சொல்லியிருக்கிறது நாங்கள் வீரர்களை அனுப்ப தயார், நாங்கள் வந்து இந்த மாதிரி சில அசிஸ்டன்ஸை கொடுக்கறதுக்கு தயார்னு சொல்லிட்டு அந்த அன்வெப்பனைஸ்டு கேட்டகரின்னு இருக்கு. இதை பத்தின பேச்சுகள் அதிகமாக பேசியிருப்பாங்களே தவிர டேரக்டா வெப்பன்ஸை கொடுக்கறத பத்தி யாரும் பேசியிருக்க மாட்டாங்க. அதுக்கு முக்கியமான காரணமும் இதுதான். ஸோ நாட்டோவுக்குள்ள ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்க அன்அபிஷியல் குரூப்பான இந்த கொலிஷன் ஆஃப் வில்லிங்ல ஏதோ ஒரு சம்பவத்தை இப்போ பண்ண போறாங்க. இது வந்து ஆயுத உதவி ஆல்ரெடி போயிட்டு இருக்கு, ஆனால் அது லிமிடெட் நம்பர்ல போயிட்டு இருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு இது ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுவே அளவு மீறுது, உக்ரைனுக்கு இன்னும் அதிகமான வெப்பன்ஸை கொடுக்க போறோம், அதிகமான சோல்ஜர்ஸ் அனுப்ப போறோன்ற ஒரு பேச்சு வரப்போ அது அமெரிக்கா உள்ள தலையிட வேண்டிய ஒரு கட்டாயத்தை ஏற்படுத்தும். சரியா இருக்கே, இப்போ அவங்க உள்ள வீரர்களை அனுப்புறாங்க அனுப்பல, அது அடுத்த கட்டம். இப்போ மெயினான மேட்ரு என்னன்னா, ஒவ்வொரு நாடும் வீரர்களை உள்ள அனுப்புறோன்னு சொல்றாங்கல்ல, இது எந்த அளவுக்கு அவங்களால அனுப்ப முடியும், இல்லை இன்டர்நேஷனல் லாவின் படி இதை ரஷ்யாவுக்கு எதிராக இவங்களால செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு உக்ரைனில் எலெக்ஷன்ஸ் நடக்கணும். ஏன்னா இப்போ எலெக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி எது நடந்தாலும் அது மார்ஷியல் லாவுக்கு கீழே தான் வரும். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், மார்ஷியல் லாவோட ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜே இப்போ பவரில் இருக்கவங்க முக்கியமான சில அக்ரிமெண்ட்ஸ், அதுவும் இந்த லேண்ட்ஸை கொடுக்கறது, ஃபாரின் ட்ரூப்ஸை கொண்டு வந்து உள்ள நிறுத்துறது, இந்த மாதிரி அக்ரிமெண்ட்ஸை சைன் பண்ணாங்கன்னா அது வரப்போகிற காலங்களில் செல்லாதுன்னு அறிவிக்கப்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உலகத்தில் நிறைய முறை இந்த மாதிரி சம்பவங்களும் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி வீரர்களை நீங்கள் உள்ள அனுப்பினா முதல்ல அந்த இடத்துல அமைதியானது ஏற்படணும். அமைதி ஏற்பட்டு உக்ரைனோட அரசாங்கம் லெஜிட்டிமேட்டான அரசாங்கம், இதுக்கப்புறம் வந்து அவங்க பவரில் இருக்காங்க, இதனால எந்த பிரச்சனையும் இல்லைன்ற ஒரு விஷயம் வெளியில வந்தாதான் உங்களால் சோல்ஜர்ஸை உள்ள அனுப்ப முடியும். ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரே பாயிண்ட்ல திரும்ப எங்கே வந்து நிற்கணும், இந்த பிரச்சனையானது நிற்கணும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்மாக தெரியும், பிரான்ஸோட வீரர்கள் உள்ள வந்தாலும் சரி, இல்லை யூகேவோட வீரர்கள் உள்ள வந்தாலும் சரி, டேரெக்டாக அவங்களால அதிகப்படியான சோல்ஜர்ஸை இந்த ஃபார்வர்ட் டெப்ளாய்மெண்ட்காக அனுப்ப முடியாது. சின்ன சின்ன ஆர்ட்லரி ஆப்ரேட்டர்ஸ் இந்த மாதிரி யூனிட்ஸ்ல உங்களால் அனுப்ப முடியும். அப்படி பார்த்தோன்னா ஆல்ரெடி அவங்க எல்லாருமே உக்ரைனுக்குள்ளே இருக்காங்க.
யூகேவோட மிசைல் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க, பிரான்ஸோட ட்ரோன் ஆப்ரேட்டர்ஸ் இருக்காங்க, நேட்டோவில் இருக்கக்கூடிய ஒரு பத்து நாடுகளோட முக்கியமான சில கமாண்டர்ஸும் உக்ரைனுக்குள்ளே இருக்காங்க. இவங்களுக்குலாம் இப்போ என்ன ஒரு பேர் தெரியுமா இருக்கு? அவங்க உக்ரைனை வந்து ட்ரைன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க, உக்ரைனியர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக வந்திருக்கதா சொல்றாங்க. ட்ரைனிங் கொடுக்க வரவங்க அந்த மிசைல் ஆப்ரேட் பண்ண மாட்டாங்கன்றது எந்த ஒரு கன்ஃபர்மேஷனையும் நம்மளால கொடுக்க முடியாது. கண்டிப்பாக அதை பண்ணுவாங்க. இது எல்லாமே ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா இது எல்லாத்தையுமே அஃபிஷியலாக பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதை தான் இந்த மீட்டிங்லேயே பண்ணியிருக்காங்க. இந்த மீட்டிங் அப்புறமும் பண்ண போறாங்க. இதுக்கு ரஷ்யாவோட வார்னிங்ன்றது ரொம்ப சிவியராக வரும். அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரை வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.